இன்னைக்கு இந்தியா நூத்தி அறுபத்தி எட்டு ரன் எடுத்திருக்காங்க. இதை வச்சு பங்களாதேஷை வீழ்த்திடுவாங்களா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடக்கிற மேட்ச்ல பங்களாதேஷ் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணிட்டாங்க. சரி, அபிஷேக் சர்மா சுப்மன் கில் ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கும் போது இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் பவர் பிளே வரைக்கும் நல்லா தாங்க வந்துருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பே எழுபது ரன்னுக்கு மேல போயிருச்சு. அப்படியே அவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும் அப்படின்னு தாங்க வந்து நம்ம எதிர்பார்த்தோம். அப்பதாங்க நம்ம இந்தியாவுக்கு எமனா ஹொசைன் வந்துட்டாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த சுப்மன் கில்ல வந்து அவுட் பண்ணிட்டாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா இவரோட அடுத்த ஓவர்ல சிவம் துபேவோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. ஆனா என்னதான் ரெண்டு விக்கெட் போனாலும் நான் இன்னும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அபிஷேக் சர்மா ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து வழக்கம் போல அதிரடி காட்டினாருங்க. சரி, அவரு கூட சூரியகுமார் யாதவும் சேர்ந்து நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பாவது கண்டினியூ ஆகும் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்பதாங்க முஸ்டபிசுர் ரஹ்மான் வந்து இதை பாருங்க, நான் ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சூரியகுமார் யாதவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் அதே ஓவர்ல அபிஷேக் சர்மாவும் ரன் அவுட் ஆயிட்டாருங்க. இதை பார்த்தோன்னே தான் நமக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா போன பாகிஸ்தானுக்கு எதிரான மேட்ச்ல தான் அவர் செஞ்சுரி அடிக்கல, இந்த மேட்ச்ல செஞ்சுரி அடிப்பாருன்னு பார்த்தா இந்த மேட்ச்ல இப்படி ரன் அவுட் வந்து ஆயிட்டாருங்க. சரி, அதுக்கப்புறம் திலக் வர்மா நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு நினைக்கும் போது அவரும் ஷகிபுல் ஹாசனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியாவும் அக்சர் பட்டேலும் சேர்ந்து கடைசி வரைக்கும் வந்து விளையாண்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா இருபது ஓவர் முடிவுல நூத்தி அறுபத்தி எட்டு ரன் வந்து எடுத்திருக்கோங்க. ஆனா உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது நல்ல ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனா இந்த மேட்சை நம்ம இந்தியா வின் பண்ணோம் அப்படின்னா பவர் பிளேல ஒரு நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்தியா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேலே ரெண்டு மூணு விக்கெட் எடுக்க ட்ரை பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் விக்கெட் எடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, பவர் பிளேல அவங்கள அடிக்க விடாம கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணாலே போதும். ஏன்னா இப்ப யூஏஇ பிச்சை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா பவர் பிளேல மட்டும்தான் நல்லா பேட்டிங் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் என்னதான் அடிச்சாலும் அவ்வளோ தூரம் அடிக்கவே முடியலங்க. அப்படியே வந்து பிச்சு கொஞ்சம் ஸ்லோ ஆயிருது. அதனால இந்த ஒரு விஷயத்த நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு பவர் பிளேல நம்ம பங்களாதேஷை கண்ட்ரோல் பண்ணாலே போதும், இந்த மேட்சை வந்து ஈஸியா வந்து வின் பண்ணிடலாம். நம்ம இந்தியா பவுலிங்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.